அடுத்த பாடல் உள்ளத்தில் நல்ல உள்ளம் சீர்காழி பாடல் கேட்டு திருவாளர் காளிரத்னம் போரூர் பாஜக போரூர் 500 ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பா பாடணும். உள்ளத்தில் நல்ல உள்ளம் கடைசியில் பாடணும், முடிக்கும் போது. அடுத்த பாடல் ரொம்ப பிரபலமான கணபதி பாடல்.
கோவிந்தா கோபாலா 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 கோபாலா
கோவிந்தா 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 ஏடுகொண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா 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 கோவிந்தா
கோபாலா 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 கோபாலா.
கோவிந்தா. நான் இந்த போரூர் கிராஸ் பண்ணும் போதெல்லாம் அந்த பாடம் தான் கேட்டது டெய்லி எனக்கு. நம்ம பிள்ளையார்ட்ட தெரிஞ்சோ தெரியாம இந்த வாட்டி பிள்ளையார் கையில் ஒரு பூமியை கொடுத்துட்டாங்க அவங்க. மக்கள் எப்படி வாழ வேண்டும், சுய ஒழுக்கத்தோடு இருக்கணும், உண்மையை சொல்லணும், இதெல்லாம் தான் சனாதன தர்மம். இதை விட்டுட்டு சனாதன தர்மம் வேற இல்லை. சனாதன தர்மம் நம்ம இந்துக்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா ஜாதிக்கும் சனாதன தர்மம் உண்டு, எல்லா மதத்திற்கும் சனாதன தர்மம் உண்டு. இதை நம்ம காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்முடைய ஒவ்வொருவர் கையிலும் இருக்கிறது. இது எங்கள் இந்து முன்னணி சகோதரர்கள் சொல்லி தான் நீ காப்பாற்றணும்னு கிடையாது. நமக்கு செல்ஃப் டிசிப்ளின், நம்ம சுய ஒழுக்கமாக இருக்கணும். உன் வீட்டில் நீ ஒழுங்காக இருந்தால் இந்த நாடு ஒழுங்காக இருக்கும். அதுதான் உண்மை. நான் வீட்டில் பொண்டாட்டிக்கிட்ட 10 பொய் சொல்லிட்டு வெளியில் வந்து நான் உண்மையாக சாமியார் மாதிரி நடிச்சேன்னா அது பிரயோஜனம் இல்லை. இல்லை, வீட்லேயே பொய் சொன்னோம்னா வெளில வந்து நம்ம பொய் சொல்லுவோம். அது பசங்கள்ட்டையும் சொல்லிக் கொடுக்கணும். ஸ்கூல்லேருந்தே பொய் சொல்ல ஆரம்பிக்கக்கூடாது. அதனால் நம்ம சனாதன தர்மத்தை காப்பதற்கு நாம தான் முன் வரணும். மற்றவங்க வந்து காப்பாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சுய ஒழுக்கமாக இருந்து நம்ம நல்லபடியாக நம்ம வீட்டை பார்த்தோம்னா நம்ம நாட்டை பகவான் பார்த்துக்கணும். அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இன்றைக்கும் நமது நாட்டை இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். கூடிய விரைவில் நமது இந்திய நாடு வல்லரசு நாடுகளில் முதல் நாடாக விளங்கப் போகிறது என்பது நிச்சயம்.
நான் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடுவேன், ஆனால் ஓட்டு போடுறது உங்கள் கையில் இருக்குது. அதனால் நீங்கள் தான் பார்த்து போகணும். அதனால் சனாதன தர்மம், இந்து அதெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. பிள்ளையார், முருகன், ஐயப்பன் தான். நம்ம ஓட்டு போடும்போது நம்ம ஒழுங்காக யோசித்து போடணும் என்று சொல்லி நான் அரசியல் பேசல, பொதுவாக சொல்கிறேன் என்று சொல்லி அற்புதமான கணபதியுடைய பாடல். அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனைமுகன் என்னும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவரை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனைமுகனை தொழுதால் நவக்கிரகங்கள் மகிழும், நமக்கு நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். வீர விக்னேஸ்வர மூர்த்திக்கு, போரூர் கணபதிக்கு. 9 கோளும் ஒன்றாய் காண
பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில்
உறையும் அவனை தொழ வேண்டும்.
9 கோளும் ஒன்றாய் காண
பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
அங்கு கற்பகம் என்னும் கடவுளின் மெய்யில்
உறையும் அவனை தொழ வேண்டும்.
சூரியன் முதலாய் 9 கிரகங்கள் பலவித குணங்கள் கொண்டிருக்கும். கற்பக தருவில் அவை வரும்போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும்.
நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. சூரிய பகவான் ஒளிமுகம் காண
பிள்ளையார் பட்டி வர வேண்டும்,
அங்கு கற்பகத்தருவின் நெற்றியில் மலரும்.
கதிரவன் தரிசனம் பெற வேண்டும்.
சூரிய பகவான் ஒளிமுகம் காண
பிள்ளையார் பட்டி வர வேண்டும்,
அங்கு கற்பகத்தருவின் நெற்றியில் மலரும்.
கதிரவன் தரிசனம் பெற வேண்டும்.
இருளை விலக்கி உலகை எழுப்பும் ஞாயிறு அங்கே குடியிருப்பார். ஆனை முகத்தனின் அடியவர் மனதில் ஒளியாய் வந்து கொலுவிருப்பார். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே.
திங்கள் பகவான் திருமுகம் காண
பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழி.
உள்ளும் அவனை தொழ வேண்டும்.
திங்கள் பகவான் திருமுகம் காண
பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
அங்கு கற்பக பெருமான் தொப்புள் குழியில்
உள்ளும் அவனை தொழ வேண்டும்.
பாற்கடல் பிறந்த சந்திர பகவான் கணபதி வயிற்றில் குடியிருப்பார். கற்பகத்தானை கண்டவர் தமக்கு தீரா பிணிகள் தீர்த்து வைப்பார்.
நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. அங்காரகன் அவன் தங்கும் இடமே
கணபதியாரின் பலத்துடையே
அவன் பொங்கும் முகத்தை காணுதல் வேண்டில்
வணங்கிட வேண்டும் கணபதியை.
அங்காரகன் அவன் தங்கும் இடமே
கணபதியாரின் பலத்துடையே
அவன் பொங்கும் முகத்தை காணுதல் வேண்டின்
வணங்கிட வேண்டும் கணபதியை.
நெருப்பாய் எரியும் செவ்வாய் பகவான் மழையாய் மாறி பொழிந்திடுவார். பிள்ளையார் பட்டி வணங்கிடும் மாந்தர்க்கு மனதுக்கு உறுதியை கொடுத்திடுவார்.
நவகிரக நாயக கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே.
நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே.
புத பகவானின் பதமலர் இரண்டும்
பிள்ளையார் பட்டியில் தெரிகிறதே,
அங்கு வலம்புரி நாயகன் வலக்கை கீழே.
புதனின் தரிசனம் கிடைக்கிறதே.
புத பகவானின் பதமலர் இரண்டும்
பிள்ளையார் பட்டியில் தெரிகிறதே,
அங்கு வலம்புரி நாயகன் வலக்கை கீழே.
புதனின் தரிசனம் கிடைக்கிறதே.
ஞான தேவியின் கணவன் முதலாம் ஞானம் நமக்கு கைகூடும். கற்பகத்தாரின் வலக்கை காண வாக்கும் வன்மையும் கைகூடும்.
நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. குருவின் தரிசனம் பெறுதல் வேண்டின்
பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
நம் கற்பக பெருமான் உச்சம் தலையில்
குடிகொண்ட குருவை தொழ வேண்டும்.
குருவின் தரிசனம் பெறுதல் வேண்டின்
பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
நம் கற்பக பெருமான் உச்சம் தலையில்
குடிகொண்ட குருவை தொழ வேண்டும்.
ஆலமர் செல்வன் அவனது பார்வை தடைகளை நீக்கி வளம் சேர்க்கும். நம் கணபதி சிரத்தை காண்கின்ற மங்கையர் மாங்கல்ய பலமே திடமாகும்.
நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே.
சுக்கிரன் பார்வை படுதல் வேண்டி
பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
எங்கள் இறைவன் கணபதி இடக்கை கீழே
இருக்கும் அவனை தொழ வேண்டும்.
சுக்கிரன் பார்வை படுதல் வேண்டி
பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
எங்கள் இறைவன் கணபதி இடக்கை கீழே
இருக்கும் அவனை தொழ வேண்டும்.
புத்திர பாக்கியம் தருகிற பகவான் சுக்கிரன் அங்கே குடியிருப்பான். கற்பக கடவுளை கண்டவர் தமக்கு பொன்பொருள் அள்ளி கொடுத்திடுவார்.
நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. அட்டமச்சனியின் அண்டங்கள் தவிர்க்க
பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
எங்கள் வலம்புரிநாதனின் வலக்கை மேலே
வாழும் அவனை தொழ வேண்டும்.
அட்டமச்சனியின் அண்டங்கள் தவிர்க்க
பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
எங்கள் வலம்புரிநாதனின் வலக்கை மேலே
வாழும் அவனை தொழ வேண்டும்.
வாழ்ந்திட வைப்பதும் தாழ்ந்திட வைப்பதும் சனி பகவானின் செயல் அல்லவா? கணபதி கரத்தை கண்டவர் தமக்கு சனியின் பார்வை நலம் அல்லவா? நவகிரக நாயகன்
கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே.
நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே.
திருநாகேஸ்வரம் அறியாமாந்தர்
பிள்ளையார் பட்டி வரலாமே.
எங்கள் கற்பக பகவான் இடக்கை மேலே
இருக்கும் ராகுவை தொழலாமே.
திருநாகேஸ்வரம் அறியாமாந்தர்
பிள்ளையார் பட்டி வரலாமே.
எங்கள் கற்பக பகவான் இடக்கை மேலே
இருக்கும் ராகுவை தொழலாமே.
பிணிகளை தருகிற பகவான் அவரே மருத்துவம் செய்வார் தெரியாதா? ராகுவின் பதத்தை கணபதி கைமேல் கண்டால் நன்மைகள் விளையாதா?
நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. கேதுவின் தோஷம் போகுதல் வேண்டின்
பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
அங்கு கற்பக தேவனின் இடத்துணை மேலே
மலரும் கேதுவை தொழ வேண்டும்.
கேதுவின் தோஷம் போகுதல் வேண்டின்
பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
அங்கு கற்பக தேவனின் இடத்துணை மேலே
மலரும் கேதுவை தொழ வேண்டும்.
ஐந்து தலையோடு எழுந்த சுபகேது கணபதி தொடையில் கொலுவிருப்பார். தொடரும் பிணிகளை நடுக்கச் செய்வார். தொழுதால் தொல்லைகள் நீக்கிடுவார்.
நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண
பிள்ளையார் பட்டி வர வேண்டும்.
கற்பகம் என்னும் கடவுள் மெய்யில்
உறையும் அவனை தொழ வேண்டும்.
சூரியன் முதலாய் 9 கிரகங்கள் பலவித குணங்கள் கொண்டிருக்கும்.
கற்பகத்தருவில் அவை வரும் போது ஒன்றாய் சேர்ந்து பலனளிக்கும். நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே. நவகிரக நாயகன் கணபதியே அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே.
அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே.
அவன் திருவடி பணிந்தால் துயரில்லையே.
அவன் திருவடி பணிந்தால் துயர் இல்லையே. மிக்க நன்றி. அடுத்த பாடல் மீண்டும் கணபதியுடைய பாடல். நானும் என்னுடைய மகனும் சேர்ந்து ஒரு அற்புதமான கணபதி பாடல். இதுக்கப்புறம் கச்சேரி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் ஆச்சு. இந்த நேரம் போகிறது தெரியாமல் உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் சரி, காந்திக்கு அதற்காக ஒரு அற்புதமான கணபதியுடைய பாடல் நானும் என்னுடைய மகனும் சேர்ந்து பாட ஆரம்பித்தோன்னு உங்களுக்கு தெரியும். தாரே தாரே ஓரானை கன்றை உமையாள் திருமகனை, ஓரானை கன்றை உமையாள் திருமகனை, போரானை கற்பகத்தை பேணினும் வாராத வித்தை வரும், புத்தி வரும், வித்தை வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி வரும், சித்தி வரும்.
சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அத்துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அழியாத பெரும் செல்வம் அவரே, அழியாத பெரும் செல்வம் அவரே, தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே, தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே.
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடர்ந்து,
அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
வழியின்றி வேலனவன் தவித்தான், வழியின்றி வேலனவன் தவித்தான், குறவள்ளி அவள் கைபிடிக்க துடித்தான். வழியின்றி வேலனவன் தவித்தான், குறவள்ளி அவள் கைபிடிக்க துடித்தான். மறந்து விட்ட அண்ணனையே நினைத்தான், மறந்து விட்ட அண்ணனையே நினைத்தான். மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டு என்ன அனைத்தும், ஆட்டம் என்ன பாட்டு என்ன அனைத்தும், அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும், அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்.
பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் நின்று தடுக்கும். தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவும் நின்று தடுக்கும்.
அங்கே என் ஒரு பாதம் எடுக்கும்,
வேல் என்றொரு பாதம் எடுக்கும்.
அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும்.
அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
தொடங்கு பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும். மிக்க நன்றி.
உங்க முன்னாடியே அவங்களுக்கு மரியாதை பண்ணிட்டு நம்ம அப்படியே கச்சேரி ஏன்னா அவங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் கேப் கொடுத்தா அவங்க எனர்ஜி கிரியேட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு நினைச்சு உங்க கணீர் ஒன்றும் ஏன்னா எல்லா பாட்டுமே ஹை பிச்சில் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த டீயை சாப்பிடணும்னு கேட்டு அப்படியே அஞ்சப்பர் உடைய இந்திரா கந்தசாமி அவர்களால் திருக்கரங்களால் அவங்க 2 பேருக்கும் ஷீல்டு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு சாப்பிட எடுத்துருவாங்க. அப்படியே ஒரு வாரத்துக்கு முன்னாடி காளியம்மன் கோயிலுடைய திருப்பணிக்காக அவங்க கடைக்கு போயிருந்தோம். திருப்பணி சம்பந்தமா கேட்கறதுக்கு அப்படியே பிள்ளையார் பத்திரிகை கொடுத்தோம். வீரமணிராஜ் கச்சேரின்னா நான் கண்டிப்பா வந்து பார்க்கறேன். நாங்க சொன்ன மாதிரி அவங்க 7 மணி கரெக்டா வந்து பார்க்க வந்திருக்காங்க. அவர்களுக்கு அவங்க திருக்கரங்களால் முதல்ல இது 2 ஒரு ஷீல்டு மட்டும் கொடுத்துருங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க ரெண்டு பத்திரிக்கை சாமி இந்தாங்க. அங்கே எல்லாரும் நம்ம இவ்வளவு நேரம் ரசிச்சா அவருக்கு கை தட்டினா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க போடும்போது எல்லாம். கண்டிப்பா thank you. இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன, வீரமணி ராஜன்னா நம்ம 29 வருஷத்துல ஒரு 19 வருஷம் பண்ணியிருப்பாங்க. தொடர்ந்து 19 வருஷம் ஆரம்பிச்ச முதல் வருஷத்துல இருந்து 19 வருஷம் அண்ணன் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க பையன் வந்து பாட ஆரம்பிக்கல. இப்ப பையன் பாடி அவங்க பையனோட பையன் பாடுறான். 8ஆம் படை கும்பாபிஷேகத்துல வந்து அந்த குழந்தை வந்து ஓம் முருகான்னு பாடும்போது அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. அடுத்ததாக.